அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த பதிவில் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள். முக்கியமான விஷயங்கள்னால் எதை பற்றியது அப்படின்னா, நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகள். இந்த பதிவை பார்த்துட்ருக்கிற அனைவருடைய வீட்டிலேயுமே ஏதாவது செடிகள் வீட்டுக்கு உள்ளேயோ அல்லது வீட்டுக்கு வெளியோ நிச்சயமாக இருக்கும். அப்படி யாராவது எங்கள் வீட்டில் ஒரு செடி கூட இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்கெல்லாம் நிச்சயமாக ஏதாவது ஒன்றிரண்டு செடிகளாவது அவங்களுடைய வீட்டுக்குள்ளார வச்சுருக்கணும். பார்ப்பதற்கு பச்சை பசேலென்று நமக்கு வந்து ஒரு குளிர்ச்சியை தரக்கூடிய இந்த செடிகள் நாம் வாழக்கூடிய அந்த இடத்தை சுத்தப்படுத்தக்கூடியவை, நம்முடைய மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியவை, ஒரு புத்துணர்வை நமக்கு தரக்கூடியவை. நிறைய பேர் வந்து தங்க வீ தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகளோடு பேசி உறவாடுவாங்க. சொந்தக்காரங்க கிட்ட தினந்தோறும் பேசுகிறாங்களோ இல்லையோ, இந்த செடி கொடிகள் கிட்ட வந்து ரொம்ப அழகாக பேசி அவங்களுடைய மனக்குறைகள்லாம் சொல்லுவாங்க. அதனால் அவர்களுடைய மன அழுத்தமும் குறையும். ஏற்கனவே நம்முடைய சேனலில் நிறைய பதிவுகள், அதிர்ஷ்ட செடிகள் என்ன, செல்வ வளத்தை தரக்கூடிய செடிகள் என்ன, இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் எது வளர்க்கணும் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட பகிர்ந்துருக்கிறேன். ஆனால் இந்த ஒரு குறிப்பிட்ட பதிவில் நாம் பார்க்கக்கூடிய இந்த ஏழு செடிகளில் அவசியம் ஐந்து செடிகளாவது உங்கள் வீட்டில் நிச்சயமாக இருக்கணும். இப்போ என்னென்ன செடிகள் அது அவசியம் இருக்கணும் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். உங்கள் வீட்டில் எத்தனை செடிகள் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம முதல்ல பார்க்க போகிற செடியோட பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜேடு பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்லையும் இதுக்கு வந்து ஜேடு செடி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த செடிகளை பார்த்தாலே இதோட இலைகள்லாம் சின்ன சின்னதாக வட்ட வடிவத்தில் இருக்கும். ஆனால் ரொம்ப கனமானதாக இருக்கும், ரொம்ப திக்காக இருக்கும் இதோட செடிகள். அதோட இதோட தண்டு பகுதியும் ரொம்ப திக்காக இருக்கும். இந்த ஜேடு செடியை உங்கள் வீட்டோட உள்புறத்தில் நீங்கள் படிக்கக்கூடிய டேபிளில் அல்லது உங்களுடைய பிஸ்னஸ் செய்யக்கூடிய இடத்துல பிஸ்னஸ் டேபிளில் நீங்கள் வந்து சின்ன பாட்டில் வச்சு வளர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. இது நமக்கு ஒரு செல்வ வளத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நேர்மறை ஆற்றலையும் தரக்கூடியது. இது எந்த இடத்துல இருந்தாலும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்களோட எண்ணங்களை வந்து இது நல்ல மேம்படுத்துமா. காற்றை சுத்தப்படுத்தி கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சக்கூடிய தன்மையும் இந்த ஜேட் செடிகளுக்கு இருக்குது. ஜேட் செடியில் மொத்தம் நாற்பது வகைகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஜேட் செடிகள் உங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய நர்சரிகளில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இப்போ அமேசான் போன்ற ஆன்லைன் ஸ்டோர்லேயும் இந்த ஜேட் செடி வந்து இருக்குதுங்க. இந்த மாதிரியான இன்டோர் பிளான்ட்ஸை நம்ம வீட்டுக்குள்ளார வச்சு வளர்க்கக்கூடிய இன்டோர் பிளான்ட்டுக்கு வந்து நம்ம தினம்தோறும் தண்ணீர் வி விடக்கூடாது. நிறைய பேர் அதில் தவறு செஞ்சிடுறாங்க. அதனுடைய மேற்புறம் அந்த மண் பகுதி இருக்குது இல்லையா, அது காய்ந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணீர் விட்டாலே போதும், நன்றாக வளரும், செல்வமும் கிடைக்கும். இரண்டாவது முக்கியமான செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துளசி செடி. இது முக்காவாசி பேர் வீட்டில் இருக்கும். இதை பற்றிய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. துளசிலே பல வகையான துளசிகள் இருக்குது. ஆனால் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான துளசி வகைகள் ராம துளசி, கிருஷ்ண துளசி, வன துளசி, அதுக்கப்புறம் கப்பூர் துளசி அப்படின்ட்டு நான்கு வகைகள் தான் காணப்படுகின்றது.
இந்த துளசி செடியை நம்ம வீட்டில் வளர்ப்பதன் மூலம் வாஸ்து தோஷங்கள் எல்லாம் நீங்கும், நோய் எதிர்ப்பு ஆற்றலை இது நமக்கு தரும். இந்த துளசி செடியை நம்ம தினம்தோறும் ஒரு இலை சாப்பிடும்பொழுது நோய் எதிர்ப்பு ஆற்றல், காற்றை சுத்தப்படுத்தி நம்முடைய மன அழுத்தத்தை போக்கக்கூடிய தன்மையும் இதற்கு உண்டு. இந்த செடியை யார் ஒருத்தவங்க தெய்வத்துக்கிட்ட, லக்ஷ்மி தாயார்கிட்டையும் விஷ்ணு பகவான்கிட்டையும் நெருங்க விரும்புகிறாங்களோ இந்த செடியை அவங்க வீட்டில் வச்சு முறையாக பராமரிச்சுட்டு வந்தாலே விஷ்ணு பெருமானோட பரிபூர்ண அருள் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த இலைகளை நம்ம சில நாட்களில் மட்டும்தான் பறிக்கணும், சில நாட்களில் பறிக்கக்கூடாது. அதை மாதிரி இரவு நேரங்களில் நம்ம துளசி இலைகளை அப்படிங்கிறத நம்ம பறிக்கக்கூடாது. இன்னும் சில பேர் இதை வந்து நம்ம பூஜை அறையை விட ரொம்ப தூய்மையானதாக பராமரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடி இருக்கக்கூடிய இடத்துல கெட்ட சக்திகள் நடமாட்டம் இருக்கவே இருக்காது. அதை மாதிரி நேர்மறையான ஆற்றல், பணத்தை அபரிமிதமாக கொட்டி கொடுக்கும் ஆற்றல் இந்த துளசி செடிகளுக்கு இருக்குது. நீங்க கூட யோசிக்கலாம், ஒரு செடி வளர்ப்பதால எப்படி பணம் வரும்? நம்முடைய மனதை மாற்றுவதன் மூலம், நேர்மறையான சிந்தனை நமக்கு வருவதன் மூலம் பணத்தை ஈர்க்கலாம். மூங்கில் செடி அதிர்ஷ்டத்தை நமக்கு அள்ளித்தரக்கூடியது. இதுவும் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இந்த மூங்கில் செடி நிறைய பேர் வாங்கி வைப்பாங்க. ஆனால் அதோடைய தண்டு பகுதிகள் அழுகி போயிடுது, அதை வந்து எப்படி மெயின்டைன் பண்ண தெரியல அப்படிங்கிறதுனால இதை வந்து திரும்ப வந்து டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி மூங்கில் செடி அலங்காரத்துக்கு நம்ம சென்டர் டேபிள்லாம் வைப்போம் இல்லையா, ஒரு கண்ணாடி குடுவையிலையோ அல்லது மண் குடுவையிலையோ தண்ணீர் வைத்து இந்த மூங்கில் செடியை வைக்கும் பொழுது நிச்சயமாக அந்த வீட்டில் பண ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது வேலை செய்ய ஆரம்பிக்கும். ரொம்ப சீக்கிரமாக வளரக்கூடிய செடி எதுன்னு கேட்டிங்கன்னா மூங்கில் செடி தான். இப்போ வந்து நிறைய ஃபேன்சி ஸ்டோர்லேயே இந்த அலங்காரத்திற்காக பயன்படுத்தக்கூடிய இந்த மூங்கில் செடி, அதிலும் ரெட் கலர் ரிப்பன் கட்டப்பட்டு இருக்கக்கூடிய செடிகள் வந்து இப்போ விற்பனை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு சின்ன செடியை வாங்கிட்டு வந்து நீங்கள் உங்களுடைய மெயின் என்ட்ரன்ஸ் நுழைவாயில் அருகில் கிழக்கு பகுதியில் வைக்கும் பொழுது நிச்சயமாக செல்வ வளம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அந்த மூங்கில் செடிகளை வந்து நம்ம ஒத்தையாக வச்சு வளர்க்கக்கூடாது. மூன்று, ஐந்து, ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில தான் நம்ம வச்சு வளர்க்கணும். அந்த எண்ணிக்கைகளுக்கு ஒரு ஒரு எண்ணிக்கைக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உள்ளது. இப்போ மூன்று வைக்கும் பொழுது அது செல்வ வளத்தை தரும், ஐந்து வைக்கும் பொழுது அது வந்து ஆரோக்கியத்தை நமக்கு அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால மூங்கில் செடி ரொம்ப ரொம்ப முக்கியமான செடி. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது மணி பிளான்ட். மணி பிளான்ட் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஆனால் இந்த மணி பிளான்ட் நீங்கள் சரியான திசையில் வச்சிருக்கிறீங்களா, அதை நீங்கள் சரியாக பராமரிக்கிறீங்களா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வீட்டில் மணி பிளான்ட் இருக்கும், அது பாதி காஞ்சு பாதி மஞ்சள் இலைகளோட கொஞ்சம் தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படி அது பாதி காய்ந்து போயோ அல்லது மஞ்சள் நிறத்திலோ இருக்கும் பொழுது நம்ம வீட்டில் பண கஷ்டமும் வீட்டில் இருப்பவர்களுக்கு உடல் நல கோளாறுகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை மாதிரி இந்த மணி பிளான்ட்டை வைக்கக்கூடிய மிக சிறந்த திசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு. தென்கிழக்குன்னு பார்த்தா சமையலறை தான் வருது. அதனால சமையலறையில் நீங்கள் வந்து மணி பிளான்ட்டை ஒரு சின்ன பாட்டில்லையோ அல்லது ஒரு சின்ன கப்லேயோ வச்சு உங்களுடைய சமையலறையில் அடுப்புக்கு பக்கத்தில் நீங்கள் வைக்கக்கூடாது, கொஞ்சம் தூரம் தள்ளி. ஆனால் ஒவ்வொரு சமையலறையிலும் இந்த மணி பிளான்ட் அப்படிங்கிறது அவசியம் இருக்கணும். அதனால் நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. ஏன்னா சமையலறை அப்படிங்கிறது சுக்கிரனோட ஆளுமைக்கு கீழ்ப்பட்ட ஒரு இடம், விநாயகருக்கும் உரிய இடம், அதாவது தென்கிழக்கு அப்படிங்கிறது. அதனால் இந்த வந்து தென்கிழக்கில் தான் வைக்கணும். வடக்கு பகுதியிலையோ அல்லது வடகிழக்கு பகுதியிலையோ இந்த மணி பிளான்ட் இருக்கக்கூடாது அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த விஷயங்கள்லாம் உங்கள் வீட்டில் சரி சரியாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் இதை தானமாகவோ அல்லது பரிசாகவோ மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுக்கவே கூடாதுங்க. ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடியது ஸ்னேக் பிளான்ட். ஆமாங்க, இந்த ஸ்னேக் பிளான்ட் நீங்கள் தூரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாம்பு படையெடுத்து நிற்கும் இல்லையா, அதான் மாதிரி அதோட இலைகள் வந்து அப்படியே படர்ந்து இருக்கும். அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக கூர்மையானதாக இருக்கும். இந்த ஸ்னேக் பிளான்ட்ல நிறைய வகைகள் இருக்குது. சிலதெல்லாம் வந்து ரொம்ப உயரமாக வளரும், சிலதோட இலைகள் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்கும், அது வளரவே வளராது. அதை வந்து டாஃப் ஸ்னேக் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம வீட்டில் எந்த இடத்துல வேணாலும் வச்சுக்கலாம். அவ்வளவு நன்மைகள் தரக்கூடியது இந்த ஸ்னேக் பிளான்ட்டு. ஃபெங்ஷுயி ரீதியாக பார்த்தோன்னா நமக்கு அவ்வளவு பணத்தையும் செல்வ செழிப்பையும் நல்ல ஆற்றலையும் அள்ளி கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் காற்றுல இருக்கக்கூடிய அனைத்து நச்சுகளையும், carbon dioxide, benzene, toluene, formaldehyde இதை மாதிரியான நச்சு பொருட்களை எல்லாம் உறிஞ்சிக்கிட்டு நல்ல காற்றை நமக்கு சுவாசிக்க தரும். அதை மாதிரி மென்டல் ஹெல்த், நம்மளுடைய மன ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு குறிப்பிட்டு இந்த இடத்துல வைக்கணும் அந்த இடத்துல வைக்கணும்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் உங்கள் bedroom, office room, study room, hall, balcony எந்த இடத்துல வேணாலும் இந்த செடிகளை வைத்து நீங்கள் அழகாக வளர்க்கலாங்க. கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரப்பர் பிளான்ட்டு. இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா இலை வந்து ரொம்ப அகலமானதாகவும் ரொம்ப திக்காகவும் தடிமனாகவும் இருக்குங்க இந்த இலைகள். இந்த இலைகள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து காற்று மிகவும் சுத்தமாக இருக்கும். காற்று சுத்தமாக இருந்துச்சுனாலே நம்முடைய மனதை அது வந்து ரொம்ப நேர்மறையானதாக புத்துணர்ச்சியாக வச்சுக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் ஆராய்ச்சி செஞ்சு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் இந்த மாதிரியான செடிகள் வளர்க்கும் இடத்தில் வந்து செல்வத்திற்கு பணத்திற்கு குறைவு இருக்காது, வறுமை என்பது இருக்காது. எப்பொழுதும் பணம் வந்து சரளமாக புழங்குமா இந்த மாதிரியான இடங்கள்ல. ஆக நம்ம இந்த பதிவில் மொத்தம் ஆறு செடிகளை பார்த்துருக்குறோம். இந்த ரப்பர் பிளான்ட் வைக்க வேண்டிய திசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் தென்கிழக்கு திசையை சார்ந்த பகுதிகளில் தான் இதையும் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்குள்ளார வைத்து வளர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இப்போ நம்ம பார்த்த ஆறு செடிகளில் எத்தனை செடி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.